ஆமென். பல வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு ஒரு பாடலை கொடுத்தார். தாங்கிட பெலனும் தந்து தப்பிச் செல்ல வழியும் செய்து எங்களை நடத்தி வந்தீங்க எங்கள் ஏசையா, தோளில் சுமந்து கொண்டீங்க. எங்களை தாங்கு நீங்க, ஏந்து நீங்க, சுமந்து எங்களை தப்புவித்து, தாங்கு நீங்க, ஏந்து நீங்க, சுமந்து எங்களை தப்புவித்து, பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை ஆதரித்து, பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை ஆதரித்து, மரண பரியந்தம் நடத்தி செல்வீங்க, மரண பரியந்தம் நடத்தி செல்வீங்க. ஒரு இடம் பாடுறீங்களா? என்ன தாங்கு நீங்க, ஏந்து நீங்க, சுமந்து எங்களை தப்புவித்து. எம்ம கண்ணீரோட சொல்றேன், அவருடைய கரம் குறுகி போகல. தீர்க்க தரிசனமா உங்களை பார்த்து சொல்றேன், அவர் கை இன்னும் உங்க கையை பிடிச்சிருக்கு. உங்க கை இன்னும், அவருடைய கை இன்னும் உங்க தோள் மேல இருக்கு. அவருடைய கை இன்னும் உங்க தலை மேல இருக்கு. அவருடைய கை இன்னும் உங்க வீட்டு மேல இருக்கு. அவருடைய கை, கையை தட்டி நன்றி சொல்லுங்க. அவருடைய கை இன்னும் உங்க இருதயத்தின் மேல இருக்கு. அவருடைய கை உங்க கழுத்து மேல இருக்கு. அவருடைய கை உங்க முதுகு மேல இருக்கு. எனக்கு நல்லா தெரியும், என்னை தாங்குகிற ஒருவருடைய கை, என்னை சுமக்கிற ஒருவருடைய கை, என்னை ஏந்துகிற ஒருவருடைய கை, என்னை எல்லா இக்கட்டுகளுக்கும் தப்பு வைக்கிற கர்த்தருடைய கை உண்டு. ஓ, என்ன தாங்கு நீங்க, ஏந்து நீங்க, சுமந்து எங்களை தப்புவித்து, தாங்கு நீங்க, ஏந்து நீங்க. ஓ, பிறந்த நாள் முதல். எங்க கை, எங்க சர்ச்சில் ஒரு பையனுக்கு, வாலிப பையனுக்கு பைக்கில் போய் கீழே விழுந்து கைகள் உடைந்து நேற்று தான் ஆப்ரேஷன் பண்ணி நிறைய ஸ்க்ரூ போட்டு ஆணி போட்டு வச்சிருக்கிறேன். கை போட்டோ பார்த்தா வேதனை, துக்கம். நேற்று நைட்டு திடீர்னு ஒன்றரை மணிக்கு மெசேஜ் வருது. முந்தானத்து நைட்டு, அண்ணா எனக்கு வலி தாங்க முடியல, ஆண்டவர் இந்த பாட்டை ஞாபகப்படுத்தினார், நான் பாட ஆரம்பிச்சேன், என் வலி எங்க பறந்துச்சுன்னு தெரியல, இந்த பாட்டை எனக்கு உடனே பாடி அனுப்புங்க. உடனே இந்த பாட்டை நேற்று ரூமுக்கு வந்த உடனே பாடி அனுப்ப கர்த்தர் கிருபை செய்தார். நான் சந்தோஷப்பட்டேன். இந்த கழுத பாடின பாட்டையும் கர்த்தர் பயன்படுத்துறாருன்னா யாரு பாடுறான்றது முக்கியம் இல்லை, யார பாடுறோன்றது தான் முக்கியம். ஆமென். சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, யாரு பாடுறான்னு பார்க்க மாட்டார், யாரை பாடுகிறோம் என்றுதான் அவர் பார்க்கிறார். ஆமென். நான் இன்றைக்கு உங்களை பார்த்து பிளஸ் பண்ண விரும்புறேன். இந்த வரிகளை பாடுங்க, உங்கள் வேதனைகளை நீக்கிடுவார். அவருடைய கரம் உங்களை தாங்கும், உங்களை ஏந்தும், உங்களை சுமக்கும்.